வணக்கம் Mangai Textiles. Mangai Textilesல நிறைய நிறைய ஆஃபர் போட்டுட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சூப்பரான மார்பிள் ஷிஃபான் சாரி தான். ஸோ ரொம்ப சூப்பர் கலர். நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க இந்த கலர்ஸ் எல்லாமே திரும்ப ரீஸ்டாக் எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம பார்க்கறது அழகான ஒரு பிங்க் கலர். இந்த பிங்க் வந்து ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஃபிளவர் பேட்டர்ன், ஒயிட் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ். ரேட்டு பாத்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்குறோம். சிங்கிளா நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா இருநூத்தி எண்பது ரூபா. நாலு சரியா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அடுத்த கலர் சூப்பரான ஒரு ப்ளூ கலருங்க. இல்ல இது கிரீன் கலர் மேம். இதே ஃபிளவர் பேட்டர்ன் ஒயிட் கலர்ல ரொம்ப சூப்பரா இருக்கு. மார்பிள் சிஃபான் சாரி. ஆக்சுவலா இந்த சாரி வந்து நல்ல பிரீமியமான சாரி, த்ரீ ஃபிஃப்டி சாரீஸ் தான் இப்போ நம்ம காம்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மார்பிள் ஷிஃபான் சாரி தானா, வேற ஏதாவது சாரி இருக்கா மேம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா சூப்பரா காட்டன் சாரி இருக்கு. நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வேற லெவல்ல சந்தேரி காட்டன் வந்திருக்கு. சம்மருக்கு இதுவும் சேர்த்து உங்களுக்கு மிக்சிங்ல வரும். நம்ம ஃபர்ஸ்ட் மார்பிள் ஃபுல்லா பாத்திரலாம். ஸோ நீங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நாலு சரியா நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வந்துருங்க. சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா டூ எயிட்டி வந்துரும், இருநூத்தி எண்பது ரூபா வந்துரும். அழகான ஒரு பிரவுன் ஷேட்ல சூப்பரான ஒரு டிசைன்ஸ் யூனிக்கா இருக்கு மேம். ரொம்ப ரொம்ப சூப்பர் சாரி, செமையா இருக்கு. Marble chiffon saree, cotton saree wear பண்ற மாதிரியே இருக்கும். ரொம்ப அழகா இருக்குல்ல இந்த டிசைன். இதுல பாத்தீங்கன்னா பல்லு டிசைன்ஸ், அப்புறம் பாத்துட்டீங்கன்னா இது பிளவுஸ் பிரவுன் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இடையில உங்களுக்கு எல்லோ கலர் மிக்சிங் வரும்போது இந்த கலர் காம்பினேஷன் சூப்பர் மேம். நாலா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய், சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா இருநூத்தி எண்பது ரூபாய். சூப்பரான ஒரு பிங்க் கலர். இந்த டிசைன்ஸ் பாருங்களேன், எவ்வளவு யூனிக்கா அழகா இருக்குன்னு. ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். இந்த டிசைனே நல்லா இருக்கு. கலர் சூப்பர் ஃபேன்சியா இருக்கு சாரி. மார்பிள் ஷிஃபான் சாரி. சாரியோட பிளவுஸ் டிசைன்ஸ் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இதான் வந்து பல்லு. அருமையான சாரி மேம். இந்த சாரியோட மீட்டர் பாத்தீங்கன்னா சாலிடா உங்களுக்கு ஆறு முப்பது வந்துரும். சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா இருநூத்தி எண்பது ரூபா, நாலு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அழகான ஆரஞ்சு கலர் மேம். இந்த ஆரஞ்சு கலரோட டிசைன் ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன்ல ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு மேம். நல்லா டார்க்கா இருக்கு. உங்களுக்கு லைட்டா தெரியுதா என்னன்னு தெரியல. செம்மையா இருக்கு சாரி. எப்படிமா தெரியுது?
டார்க்.
டார்க்கா தான் தெரியுதா? ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். நல்ல ஒரு ஃபேண்டா கலர்ல சாரியோட பல்லு டிசைன்ஸ் பாருங்களேன். இது வந்து பல்லு டிசைன்ஸ். அப்படியே பார்த்துட்டீங்கன்னா இதான் வந்து பிளவுஸ். சாரியோட நல்ல ஒரு ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா இருநூத்தி எண்பது, நாலு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். எல்லாருக்கும் பிடிச்ச டிசைன்ஸ் மேம், சீட்டா டிசைன் ரொம்ப சூப்பரா இருக்கு. அழகான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா கலம்கரி பேட்டர்ன்ல மேங்கோ டிசைன்ஸ் வந்திருக்கு. பிளவுஸ் உங்களுக்கு அழகா கிரீன் கலர் வந்திருக்கு. இதுல கிரீன் கலர் வந்ததுனால கிரீன் கலர் வந்திருக்கு. ஸோ இதுல ரெட் கலர் இருக்கு, பிளாக் கலர் இருக்கு, இன்னும் ரெண்டு கலர் இருக்கு. இதான் டிசைன்ஸ். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்க சொல்லுங்க. சிங்கிள் எடுத்துட்டீங்கன்னா இருநூத்தி எண்பது, நாலா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய்.
அழகான பிங்க் கலர் மேம். சூப்பரான dark pink colour, rose pink, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த டிசைனுமே ரொம்ப நல்லா இருக்கு. மார்பிள் ஷிஃபான் ஃபேப்ரிக் சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய சாரீஸ் இருக்கு. நீங்க மார்பிள்ல ஒரு சாரி எடுத்துக்கலாம், காட்டன்ல ஒரு சாரி கூட எடுத்துக்கலாம். ஸோ மிக்ஸ் பண்ணி கூட நீங்க எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு அதுல ரெண்டு கூட எடுத்துக்கலாம் காம்போவா. இல்ல எனக்கு சிங்கிள் போதும்னாலும் நீங்க சிங்கிள் எடுத்துக்கலாம். உங்கள் சைஸ் தான். சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா நாலு எடுத்து ஆயிரம் ரூபாய், சிங்கிள் எடுத்துட்டீங்கன்னா இருநூத்தி எண்பது ரூபாய். கலர் சூப்பரா இருக்கு மேம். நல்ல கிரீன் கலர். இந்த பேட்டர்னே அவ்வளோ அழகா இருக்கு. நல்ல ஃபிளார் பேட்டர்ன் இருந்தா கூட ரொம்ப ரொம்ப அழகா சூப்பரா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் பாருங்க. இதான் வந்து பல்லு டிசைன்ஸ். அப்படியே பார்த்துட்டீங்கன்னா இதான் பிளவுஸ். செமையான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். நாலா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம், சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா இருநூத்தி எண்பது. அழகான மார்பிள் ஷிஃபான் சாரி மேம். சூப்பரான டார்க் சாண்டில் கலர், ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இந்த ஃபிளார் வந்து ரொம்ப டிஃபரெண்டா கொடுத்துருக்காங்க மேம். கலரே செமையா இருக்கு. சாரியோட கலரே பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. அண்ட் வந்து பல்லு டிசைன்ஸ் அப்படியே பாத்துட்டீங்கன்னா பிளவுஸ் மேம். இந்த சாரிக்கு நம்ம கலம்கரியில பிளவுஸ் போட்டா கூட நல்லா இருக்கும். பாருங்க, நான் வச்சு காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி நம்ம போட்டா கூட ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். சாரியோட ரேட்டு நான் நாலா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய், சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா இருநூத்தி எண்பது. அழகான பாட்டில் கிரீன் கலர் மேம். ரொம்ப அழகா செமையா இருக்கு இந்த சாரி. இந்த டிசைன்ஸ் ரொம்ப யூனிக்கா இருக்குங்க. வேர் பண்றதுக்கும் சாஃப்டா இருக்கும். ஸோ உங்களுக்கு ரெகுலரா ஆஃபீஸ் யூஸ்க்குலாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் மேம். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அப்படியே பார்த்துட்டீங்கன்னா இதான் வந்து பிளவுஸ். சாரி ரொம்ப super marble chiffon saree, cotton மாதிரியே இருக்கும் உங்களுக்கு வேர் பண்றதுக்கு. அருமையான இந்த சாரி செம்மையான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். நாலா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு கனகாம்பர பிங்க் கலர்ல ஒரு லீவ்ஸ் டிசைன்ஸ் போடுது மேம். இந்த சாரி நீங்க நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு இந்த டிசைன் கலர். சாரியோட பல்லு டிசைன்ஸ் இப்படியே பார்த்துட்டீங்கன்னா இதான் பிளவுஸ். பிளவுஸ் செமையா கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டா இந்த பார்டரோட கலர் வரும்போது ரொம்ப ரொம்ப அழகு. நாலா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு honey colour ma'am. Colour super. இந்த ஃபிளவர் பேட்டர்னுமே ரொம்ப சூப்பர். இந்த சாரி நீங்க நேர்ல பார்க்கும்போது நல்ல ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்போஸ் மாதிரி ஒரு பாந்தனி டிசைன்ஸ் அண்ட் ஃபிளவர் பேட்டர்ன். கலரே செமையா இருக்குங்க மேம். அழகான ஒரு ஹனி கலர், மார்பிள் ஷிஃபான்ல செம்ம கலர் இது. பல்லு டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா பிளவுஸ். சாரி சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். நாலா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய், சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா இருநூத்தி எண்பது ரூபாய். அழகான ஒரு ப்ளூ கலர் மேம். கலர் செம்மையா இருக்கு. சூப்பர் கலர். இதுல இன்னொரு டிசைன்ஸ் கலர்ஸ் பார்த்தோம்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதுல உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் இப்படியே பார்த்துட்டீங்கன்னா இதான் பிளவுஸுங்க. சூப்பரான மார்பிள் ஷிஃபான் சாரி மேம். நாலா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய், சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா இருநூத்தி எண்பது ரூபாய். சூப்பரான காம்போ ஆஃபர்ல போயிட்டு இருக்கு மேம். அழகான ஒரு லாவெண்டர் கலர்ல மேம். செம்ம ஹைலைட்டா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பர்பிள் கலர் இதுல வர்ற மிக்சிங் தான். ரொம்ப ரொம்ப சூப்பர். இந்த லீவ்ஸ் டிசைன்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்டா அழகா இருக்குங்க. சாரியோட டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா எனக்கு பர்டிகுலர் ரொம்ப பிடிச்சது. இதோட உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இதான் வந்து பிளவுஸுங்க. சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர், கலர் செம. ஸோ இதுல நம்ம இந்த ப்ளூ கலர்ல, அதாவது இந்த பர்பிள் கலர்ல நம்ம பிளவுஸ் போட்டாலும் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நாலா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய்.
அழகான ஒரு பிரவுன் ஷேடுல நல்ல ஒரு ஃபிளார் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க மேம். செம்ம கலரா டிசைன்ஸா இருக்கு. இந்த கலரே வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா செம்மையா இருக்கு. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இதான் பிளவுஸ். சாரி சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க வந்து நாலு சாரியா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் மட்டும் தான். சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா இரநூத்தம்பது. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு பிரவுன் ஷேட் தான். ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அந்த டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா நானல் டிசைன் மாதிரி வந்திருக்கு மேம். டிசைன்ஸ் ரொம்ப யூனிக்கா நீட்டா இருக்கு வேர் பண்றதுக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் பாத்தீங்கன்னா இதான் பிளவுஸ். நாலு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு இளம் மஞ்சள்ல ஃபுல்லா கலம்கரி பேட்டர்ன் மேம். உருவம் போட்டிருக்கு. சூப்பரான ஒரு கலம்கரி பேட்டர்ன். இந்த கலருக்கும் இந்த டிசைன்ஸ்க்கும் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அருமையான ஒரு கலம்கரி பேட்டர்ன் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் நல்ல வெள்ளம் மஞ்சள்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு மேம். இந்த ஃபேப்ரிக்ல இந்த டிசைன்ஸ் அருமையா இருக்கு. நாலு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு பிரவுன் ஷேடுல ஃபிளார் பேட்டர்ன் மேம். ரொம்ப ரொம்ப சூப்பரா அழகா இருக்கு. இது எல்லாமே திரும்ப ரீஸ்டாக் எடுத்திருக்கேன். நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அப்படியே பாத்துட்டீங்கன்னா இதான் உங்களுக்கு பிளவுஸா வந்துருதுங்க. ரொம்ப அருமை. நாலு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு பிஸ்தா கிரீன்ல ஃபிளார் பேட்டர்ன் மேம். இது வந்து ஷிஃபான் சாரி, வெறும் ஷிஃபான் சாரி மட்டும் தான், மார்பிள் வராது. ஸோ ரொம்ப சூப்பர். ஒரே ஒரு பீசஸ் இருக்கு. கலர் செமையா இருக்கும். ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அப்படியே பாத்தீங்கன்னா இதான் பிளவுஸுங்க. நாலு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு ஆனியன் பர்பிள் கலர் மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த சாரியில உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ் இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் ரன்னிங்லேயே வந்துருது. ரொம்ப ரொம்ப அழகான கலர்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. செமையான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். நாலு சாரி ஆயிரம் ரூபாய். கலர் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா வந்திருக்கு மேம். இந்த டிசைன்ஸ் ரொம்ப அழகா யூனிக்கா இருக்கு. நீட்டா இருக்கு. வேர் பண்றதுக்கு டிசைன்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு இல்லைங்களா? அதனால நீட்டா இருக்கும். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸுங்க. நாலு சரியா நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபாய். அழகான ஒரு சந்தேரி காட்டன் மேம். ஃபேப்ரிக் வந்து செம்மையா வந்திருக்கு. இது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி வந்து ஃபேப்ரிக் வந்து இதா இருக்கும்னு நினைக்க வேண்டாம். ரொம்ப சூப்பரா சாஃப்டா இருக்கு ஃபேப்ரிக். சம்மருக்காக கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரி ரொம்ப ரொம்ப அழகு. Dark yellow green colour design செமையா இருக்கு மேம். இந்த சாரியில நான் ஒரு சாரி எடுத்து தைச்சு கட்டி பார்த்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஸோ அதனால நான் ரீஸ்டாக் எடுத்திருக்கேன். சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இதான் பிளவுஸ் ஃபிளார் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சாஃப்டா இருக்கு மேம் இந்த சாரி. இதுலயே நீங்க பாத்தீங்கன்னா சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா இருநூத்தி எண்பது ரூபா வந்துருங்க. நீங்க காம்போவா நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான ஆஃபர் பிரைஸ்ல வந்துருது நாலாயிரம் ரூபாய். அழகான ஒரு மெரூன் கலர் மேம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஃபிளார் ஷேட்ல மெரூன் கலர் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த ஃபிளார் பேட்டர்ன் அவ்வளவு அழகா இருக்கு. இன்னைக்கு காதி காட்டன்ல இந்த ஃபிளார் பேட்டர்ன் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. ஸோ அருமையான ஒரு பிக் பார்டர், அங்க வந்து சின்ன பார்டர். சாரியுமே பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும். நம்ம எப்படி கட்டுறோமோ அப்படியே நம்ம சொன்ன பேச்சை கேட்கும். அருமையான இந்த சாரி சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். நாலா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். நீங்க மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மார்பிள் ஷிஃபான் எடுத்துக்கலாம், இல்ல காட்டன் வேணாலும் எடுத்துக்கலாம். காட்டன் மட்டுமே வேணாலும் கூட எடுத்துக்கலாம். பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ். நாலா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய்.
அழகான royal blue colour ma'am, bandhani pattern. இந்த பேட்டர்ன் ரொம்ப சூப்பரா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா சின்ன பார்டர், இங்க பாத்தீங்கன்னா ஸ்மால் சைஸ் தான். இதுவும் ஒரு பார்டர் தான், ரொம்ப பெருசா இல்ல. கோல்டு ஃபுல்லா ஜரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே ஒரு ஃபிளவர் பேட்டர்ன் வரும்போது ரொம்ப ரொம்ப சூப்பர். அழகான கலரும் கூட. இந்த டிசைன்ஸ்ல கட்டும் போதே அவ்வளோ சாஃப்டா இருக்கு மேம். நீங்க நினைப்பீங்க இது வந்து மடமடன்னு இருக்கும், இல்ல பாலிஸ்டர் மிக்சிங் அப்படின்னு நினைக்கலாம். செம்மையான ஒரு சந்தேரி காட்டன் சாரீஸ் தான். டிசைன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. நாலு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு மெரூன் கலர் மேம், செம்ம ப்ளூ கலர்ல பார்டர். செம்மையான இந்த டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு. லீவ்ஸ் டிசைன் போட்டது. ஃபேப்ரிக் வந்து நம்ம எப்படி எடுத்து கட்டுறோமோ அவ்வளோ சாஃப்டா சூப்பரா இருக்கும் பாருங்களேன். இப்படிதான் இருக்கும் சாரி. ஸோ நம்ம காலையில கட்டுறது சாயந்தரம் வரைக்கும் அப்படியே இருக்கும். சாரியோட பல்லு டிசைன்ஸ் இதான் உங்களுக்கு பல்லு டிசைன்ஸ். பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வரும்போது ரொம்ப ரொம்ப சூப்பர் சாரி சூப்பரா இருக்குங்க. நாலா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய், சிங்கிளா நீங்க எடுத்துட்டீங்கன்னா இருநூத்தி எண்பது ரூபாய். அழகான ஒரு Fanta colour ma'am, orange colour தான், ரொம்ப சூப்பர். இந்த டிசைன்ஸ் எல்லாம் பாண்டியன் ஸ்டோர் டிசைன்ஸ், பட் ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா சந்தேரி காட்டன், ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும். அருமையான ஒரு பியூர் காட்டன் போலயே உங்களுக்கு வந்துருங்க. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸுங்க. நாலா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு மைல் ப்ளூ கலர் மேம், செமையா இருக்கா. இதுல ஒரு நாலு கலர்ஸ் இருக்கு இந்த பேட்டர்ன்லயே. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதுல இந்த சிக்ஸாக் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க மேம். இது வந்து சூப்பரா கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு இங்கேயும் இதே கொடுக்கும்போது ரொம்பவே நல்லா இருக்கு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அப்படியே பார்த்துட்டீங்கன்னா இதான் வந்து பிளவுஸ். சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். சிங்கிளா நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஒரு சாரி போதும்னா இருநூத்தி எண்பது ரூபா. நாலு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் மேம். செம்மையான ஒரு டிசைன்ஸ், சூப்பரான ஒரு பாந்தனி பேட்டர்ன்ல இந்த பார்டர் வந்து அகலமா இருந்தா கூட ஜரி கிடையாது. இதுல இங்க வந்து உங்களுக்கு சின்ன பார்டர் வந்தது. இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஸ்மால் சைஸ் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரியோட ஃபுல் வியூ பாருங்களேன். அழகான ஒரு blue with red colour ma'am. செம்ம சூப்பர் சாரி. ஓபன் பண்ண உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. சாரியோட அண்ட் வந்து பல்லு டிசைன்ஸ், பிளவுஸ் கான்ட்ராஸ்டா ரெட் கலர்ல வரும்போது ரொம்பவே செம்மையா இருக்கு மேம். ஆஃபீஸ் யூஸ்க்குலாம் பட்டை கிளப்பும் சாரி. நாலா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய், சிங்கிளா எடுத்துட்டீங்கன்னா இருநூத்தி எண்பது ரூபாய். அழகான நல்ல ஒரு டார்க் பிங்க் கலர் மேம். கிட்டத்தட்ட குங்குமம் வைக்கிற அளவுக்கான ஒரு பிங்க் வந்துரும். கலர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா கொடுத்துருக்காங்க. இது வந்து இது ஒரு ராயல் ப்ளூ கலர் தான். செம்ம பாந்தனி பேட்டர்ன்ல சந்தேரி காட்டன், செம்ம செம்ம அழகு மேம் சாரி. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அப்படியே பார்த்துட்டீங்கன்னா இதான் வந்து பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வரும்போது ரொம்ப சூப்பர் மேம். நீங்க சிங்கிளா எடுத்துட்டீங்க அப்படின்னா இருநூத்தம்பது, நாலா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அழகான பர்பிள் கலர் மேம். செம்ம கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. வாவா இருக்கு பாந்தனி பேட்டர்ன்ல, ரொம்ப ரொம்ப அழகு. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பாத்துட்டீங்கன்னா இதான் பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வரும்போது ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கிரீன் வந்து ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. ஸோ பார்டர்லயே உங்களுக்கு பாந்தனி பேட்டர்ன் வரும்போது சூப்பர். நாலா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய்.
அழகான ஒரு yellow green ma'am, yellow green with pink colour. இந்த கலர் காம்பினேஷனுமே ரொம்ப ரொம்ப சூப்பர். பர்பிள் கலர்ல உங்களுக்கு மிக்சிங் வருது இந்த பாந்தனியில. வாவா இருக்கு சாரி, ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க பாந்தனி பேட்டர்ன்ல. இதுல வந்து இதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு நாலு கலர் அவைலபிளா இருக்கு. இதான் வந்து பிளவுஸுங்க. ரொம்ப சூப்பரான இந்த சாரி நாலா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு pink colour ma'am, mixed cotton saree. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பீசஸ் மட்டும் தான் இருக்கு. கலர்ஸ் பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் பண்ணுங்க. பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் இதுல டாசில்ஸ் வந்திருக்குங்க. நாலா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு டோலா ஃபேப்ரிக்ல மேம், ரொம்ப சூப்பரான ஒரு pink with royal blue colour flower pattern சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ். இந்த சாரி எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டியான சாரி ஆஃபர்ல போயிட்டு இருக்குங்க. சரி, ஒரே ஒரு சாரி இருக்கு. நாலா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு சாஃப்ட் காட்டன் சாரி. இது ஒரே ஒரு சாரீஸ் தான் இருக்கு. செமையா இருக்கு பாருங்க. இதான் பாடி டிசைன், இது வந்து பல்லு டிசைன்ஸ். பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாண்டல் கலர்ல கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லுமே சின்னதா ஒரு ஜரி பேட்டர்ன் இருக்குங்க. இந்த சாரியும் நீங்க நாலு சாரி ஆயிரம் ரூபாயில காம்போல வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா டக்குன்னு புக் பண்ணிருங்க. இன்னும் ஒரே ஒரு சாரீஸ் இருக்கு, அதையும் பார்த்துடலாம். அழகான காட்டன் சாரி மேம். இது வந்து சம்மருக்கு நம்ம வேர் பண்றது. உங்களுக்கு எண்பது பர்சன்டேஜ் வந்து பியூர் காட்டன் வந்து இருபது பர்சன்டேஜ் வந்து மிக்சட் காட்டன் வந்துடும். ஒரே ஒரு சாரி சாம்பிளுக்கு போட்டு விட்டுருந்தாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்க எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணாட்டி நான் கட்டிக்குவேன். ஏன்னா ரொம்ப பிடிச்ச colour, my favourite colour. So செமையா இருக்குங்க மேம். இந்த சாரி டிசைன்ஸ் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளவு யூனிக்கா இருக்குன்னு. இதுவுமே உங்களுக்கு ஆஃபர்ல தான் வருது. நீங்க சிங்கிளா எடுத்துட்டீங்க அப்படின்னா டூ எயிட்டி, நாலு சரியா எடுத்துட்டீங்கன்னா தௌசண்ட் மட்டும் தான் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மட்டும் தான் வருது. சாரியோட பல்லு டிசைன்ஸ் அண்ட் வந்து பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளேனா கொடுத்துருக்காங்க மேம். செம்மையான இந்த சாரி சூப்பரான காம்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. புதுசா நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருமையான இந்த சாரீஸ் எல்லாம் செமையான காம்போ ஆஃபர்ல போயிட்டு இருக்குது. நல்லா இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you.